டுடே பாருங்க, நம்மளோட வைர ஊசி சாரீங்க. அந்த த்ரெட் ஒர்க்ல வந்துட்டு வைர ஊசி saree இது வந்துட்டு நம்ம புதுசா கொண்டு வந்திருக்கோங்க. மறுபடியும் நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி நம்ம வந்துட்டு இது வந்துட்டு போட்டோம், எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிருச்சு. இது வந்துட்டு நியூ ஸ்டாக்குங்க. நியூ ஸ்டாக் வந்துட்டு தறியிலேருந்து ஓட்டி நம்ம கொண்டு வந்துட்டோங்க ரீஸ்டாக்கு. இந்த சாரியுடைய பல்லுல பாருங்க, ஃபுல்லாவே அந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு சூப்பரான த்ரெட் ஒர்க்ல அழகா டிசைன் வந்திருக்குங்க. அண்ட் இந்த சாரியுடைய பிளவுஸும் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல்லா இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வந்துடும். இந்த saree உடல் ஃபுல்லாவே பாருங்க, இந்த மாதிரி த்ரெட் ஒர்க்ல வந்துட்டு வைர ஊசி பேட்டர்ன் டிசைன் வந்துருங்க. இந்த சாரியில பார்த்தோம்னா நம்ம கிட்ட வந்துட்டு எக்கச்சக்கமான கலர்ஸ் அவைலபிளா இருக்குங்க. எல்லாமே ஒரு சூப்பரான கலர் பேட்டர்ன்ல இருக்கு பாருங்க. இந்த ஆர் ப்ளூ அண்ட் கிரீன் ஷேட்லேயே வந்துட்டு டார்க் கிரீன் ஷேடு, இந்த மாதிரி லைட் கிரீன் ஷேடு. அண்ட் இது பாருங்க, ஒரு டூயல் டோன் லுக்ல வந்துட்டு இந்த saree வந்துருங்க. சூப்பரான டிசைன் பேட்டர்னுங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரெக்ஸோனா கலர்ல எல்லாமே வந்துட்டு புதுசா இருக்குங்க. New design and fancy design பேட்டர்ன்ல இருக்கு. இந்த சாரியுடைய ப்ரைஸ்லாம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஜஸ்ட் 499க்கு மட்டும்தாங்க நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். 499 மட்டும்தான். உங்களுக்கு இதுல கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு ஆர்டர் புக்கிங் போட்டுக்கோங்க.